ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம திருவிழாவோட லாஸ்ட் நாளான மஞ்சள் நீர் விளையாட்டு. இதை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லா திருவிழாவிலையும் கடைசி நாள் முடியும் போது மஞ்சள் நீர் விளையாட்டுங்கிறது இருக்கும். நம்ம மாமா மேலே, முறை பையன் மேலேயும் முறை பொண்ணுங்க மேலேயும் தண்ணி ஊற்றிக்குவாங்க இல்லையா? ஸோ அந்த சீக்வன்ஸை தான் எடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இந்த பொண்ணு என்னோட ஃப்ரெண்டு எப்படி சேமமாக ஆரம்பிக்கிறாங்கன்னு பாருங்க. ஊத்துனது மஞ்சள் தண்ணியில் வாழைப்பழத்தை குழப்பி அடிச்சுட்டாங்க. பட் ஆனால் இது உண்மையான ரீசன் மஞ்சள் நீர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த திருவிழாங்கிறப்போ எல்லாருமே ஒன்று கூடியிருப்போம் இல்லையா? அப்போ வந்து நிறைய கிருமிகள் எல்லாம் ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ அந்த இதையெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்காக மஞ்சள் நீர் எழுதும்போது நமக்கு வந்து ஆன்டிசெப்டிக்காக நமக்கு ரெஃப்ளெக்ட் ஆகும். எந்த ஒரு நோயும் பரவாமல் கிருமியும் அழிக்கிறதுக்கான ஒரு வழி தான் இந்த மஞ்சள் நீருங்கிறதே. சயின்டிஃபிக்கான ரீசன் சொல்லணும்னா அதுதான் உண்மையான ரீசன். இதை நம்ம கடவுள் ரீதியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அம்மன் வந்து எல்லா ஊர்லேயும் கடைசி நாள் திருவிழா கடைசி அன்னைக்கு ஊர்வலம் வந்து அவங்க வந்து சென்ட் ஆஃப் பண்ணுற மாதிரி தான் இந்த ஒரு ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நீருங்கிறது. இப்போ பார்த்தீங்கல்ல, வாசல்ல வந்து அம்மன் வந்து கரக ரூபத்தில் ஒவ்வொரு வீட்டுக்காக வந்து கடைசியாக தேங்காய் பழம்லாம் உடச்சிட்டு மஞ்சள் தண்ணியை வாங்கிட்டு அவங்கள கொண்டு போய் கிணத்துல இறக்கி விட்டு சென்ட் ஆஃப் பண்ணுவோம் பார்த்தீங்களா? அந்த ஒரு இதுதான் வந்துட்டு இந்த மாதிரி கடைசி நாளான அந்த அம்மனை வந்து நம்ம வழி அனுப்பி வைக்கிற நாள் தான் வந்து மஞ்சள் நீர்னு விளையாடுறோம். சயின்டிஃபிக் ரீசனும் அதுதான். கடவுள் ரீதியாக பார்க்கும்போது இப்படி ஒரு ரீசன் இருக்கு. பாருங்க, எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. அம்மன் பாருங்க கரக வடிவத்துல, அதாவது அந்த திருவிழா ஆரம்பிக்கிறப்போ மொதல் நாள்லயே இந்த கரகத்தை வந்து ரெடி பண்ணுவாங்க. நம்ம தீர்த்தம் எடுத்துட்டு வந்தோம் இல்லையா, அன்னைக்கு நைட்டே இந்த கரகத்தை வந்து ரெடி பண்ணுவாங்க. இதை முன்னாடி வச்சுதான் திருவிழாவே நடக்கும். முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசி நாள் தான் எடுத்துட்டு போய் நம்ம கிணத்துல அந்த கரகத்தை வந்து விட்டுருவோம். சரிங்களா? அந்த சீக்வன்ஸ் தான் இது. பார்த்தீங்கன்னா வானத்துல அந்த இதெல்லாம் விடுவாங்க. அந்த இதெல்லாம் முடிஞ்சுட்டு அப்புறம் ஒவ்வொரு வீட்டுக்குமாவே போயிட்டு போயிட்டு அம்மன் வந்து கடைசியா அந்த தேங்காய் பழம் உடைச்சி பண்ணுவாங்க. பாருங்க, எல்லாரும் மஞ்சள் தண்ணியை தவிர மீதி எல்லாத்தையுமே யூஸ் பண்றாங்க. இது வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் ரீதியா பார்க்கும்போது அவங்க மஞ்சள் தண்ணி தவிர இந்த பழைய சாப்பாடு இருக்கிற தண்ணி, அப்புறம் வாழைப்பழம் கலரு, அது இதுன்னு என்னென்னமோ யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு விதத்துல அவங்களோட என்ஜாய்மெண்ட்டுன்னு தான் வச்சுக்கோங்களேன். இதை நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஓகே, ஆனால் ட்ரெடிஷனாக வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணோம்னா வெறும் மஞ்சள் நீர் மட்டும் யூஸ் பண்ணுறது தான் வந்து கரெக்டான முறையும் கூட. ஓகேங்களா? பட் ஆனால் எல்லாரும் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம எண்டு, அதாவது நம்ம திருவிழாவோட கடைசி நாள் கடைசி ஒரு மூமெண்ட்டு. சரிங்களா? நம்ம நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணலான்னு பார்த்தோம். பட் ஆனால் எடுக்க முடியல. நிறையா தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறையா ரீசன்ஸ் இருந்தது. பட் ஓகே, நம்மளால ஃபைனலாக இது ஒன்று முடிஞ்சுது, நம்ம எடுத்துட்டோம். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடி கரகம் பின்னாடி பூ இதெல்லாம் போட்டுட்டு பின்னாடியே வருவாங்க. நவதானியமும் பூவும் வந்து பின்னாடியே நமக்கு போட்டு வருவாங்க. நம்மளும் பின்னாடியே தான் போகணும். ஏன்னா நம்ம வீட்டில் பூஜை முடிஞ்சோடனே அப்படியே நம்மளும் போய் இதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அப்படியே பின்னாடியே நம்ம போயிட்டுருக்கோம். சரிங்களா? இவங்க தான் வந்து மாரியம்மன் பூசாரி. அவங்க தான் வந்து அந்த கரகத்தை வந்து கொண்டு வரவங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து என்ன சீக்வன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துலேயும் ஒவ்வொரு இடத்துலையும் பூஜை நடத்திட்டு அப்படியே முன்னாடி போயிட்டே இருக்கோம். வாங்க, அப்படியே ஒரு டான்ஸை பார்த்துட்டே போவோம். அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஊர்வலமாக எல்லா பக்கமும் சுற்றிட்டு கடைசியாக வந்து நம்ம ஊருக்குள்ளே இருக்க கிணத்து பக்கமாக வந்துட்டோம். ஏன்னா கரகத்தை வந்து கடைசியாக நம்ம அனுப்ப போகிறது அங்கே உள்ளே தான் நம்ம அனுப்ப போகிறோம். சரிங்களா? பாருங்கள், அதை தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அம்மனை வந்து கீழே இறக்கிட்டு கரகத்தை உள்ளே இறக்கிறதுக்கான ப்ராசஸ் தான் அடுத்து. கயிற்றுல கட்டி உள்ளே இறக்கி விடுவாங்க. உள்ளே போயிட்டு அந்த கரகம் நல்லா ஃபுல்லாக இறங்கினோடனே ஒரு ஆள் உள்ளே இறங்கி உள்ளே இருந்து தீர்த்தம் இது பண்ணி எல்லாத்துக்கும் அந்த கடைசி அந்த தீர்த்தம் கொடுக்குறாங்க இல்லையா, அதுதான் வந்து ஃபைனல். ஓகேங்களா? பாருங்க, இதுதான் நம்மளோட கிணறு. உள்ளே கட்டி இறக்கிட்டாங்க அம்மனை. உள்ளே பாருங்க, உள்ளே இறங்கிட்டு இருக்காங்க கரகம் வழியா. இப்போ உள்ளே போட்டோன்னே இதான் ஃபைனல். ஓகேங்களா? நல்லா முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து எல்லாத்துக்கும் தெளிச்சு விட்டோடனே நமக்கு வந்து திருவிழா வந்து இதோட ஃபைனல் ஆகுது. ஓகேங்களா? சரி வாங்க, மதியம் பார்த்துடலாம் என்னென்ன பண்ணுறாங்கன்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடியுது. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.